வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, reasoning கில் ஒரு முக்கியமான டாபிக் ranking அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழில் தரவரிசை. ஸோ அதில் ஒரு பேசிக் சம்ஸ் பார்ப்போம். Vijay rank 7th from the top and 26th from the bottom in a class. How many students are there in the class அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ விஜய்ன்றவர் ஒரு வகுப்பில் மேலேருந்து பார்த்தீங்கன்னா 7th place, 7வது இடத்துல இருக்கார். கீழேருந்து பார்த்தா 26th place, அதாவது 26வது இடத்துல இருக்கார். ஸோ அந்த வகுப்பில் மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ இந்த கொஷின் என்ன செய்யணும்னா, மேலேருந்து பார்த்தா விஜய் வந்து 7th பிளேஸில் இருக்காரா? இதுதான் விஜய். ஸோ 7th பிளேஸில் இருக்கார். ஓகேவா? அப்போ விஜய்க்கு மேலே 6 பேர் இருப்பாங்க மேலேருந்து பார்த்தா. ஓகேவா? ஸோ கீழேருந்து பார்த்தா விஜய்ன்றவர் 26th பிளேஸில் இருக்கார். பாருங்க, கீழேருந்து 26வது இடத்துல இருக்கார். ஸோ 26th பிளேஸில் இருக்காருன்னா அவருக்கு கீழே 25 பேர் இருந்திருப்பாங்க. ஓகேவா? 25 பேர் இருந்திருப்பாங்க. ஸோ டோட்டலாக எத்தனை பேர் இருந்தானே கேட்குறாங்க. ஈஸியாக போடலாம். விஜய்க்கு மேலே 6 பேர். சரியா? விஜய்க்கு மேலே 6 பேர், விஜய் ஒருத்தர். ஸோ இந்த 2 பேருமே குறிக்கிறது ஒருத்தரை தான். விஜய்ன்றது ஒரு ஆள், ப்ளஸ் விஜய் கீழே 25 பேர். சரியா? ஸோ 6 1 25 ஆட் பண்ணிங்கன்னா 32 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்கள். ஸோ ஆப்ஷன் பி இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேவா? இதை இன்னும் ஷார்ட்டாக எப்படி சார் போடலாம்? டோட்டல் அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சிங்களேன், how many students are there in the class, இதுதானே கொஷின். ஸோ டோட்டல் கேட்குறாங்கன்னா கொஷினில் அந்த 2 நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல, 7th place ஒருத்தர், 26thன்னு, இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி 1 சப்ராக்ட் பண்ணுங்க. ஏன் சார் 1 சப்ராக்ட் பண்ணோம்? ஏன்னா இப்போ விஜயை இங்கே 2 முறை பேசியிருக்கோம்ல, ஸோ எனக்கு ஒரு முறை விஜயை கணக்கிட்டால் போதும், அதனால் ஒரு 1 மைனஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை மைனஸ் ஆட் பண்ணிங்கன்னா 33 - 1 32 ஆன்சர். ஸோ ஆப்ஷன் பி இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. இது ஒரு முக்கியமான model. In a queue A is 18th from the front while B is 16th from the back. If C is 25th from the front of front and C is exactly in the middle of A and B, then how many persons are there in the queue அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷின் என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு ஏ என்பவர் முன்பிலிருந்து 18வது இடம். ஸோ ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தா ஏ வந்து 18th பிளேஸில் இருக்காரு. அப்போது ஏக்கு முன்ன 17 மெம்பர்ஸ் இருப்பாங்க.
கரெக்டா? ஸோ அதே போல் பி என்பவர் கடைசியிலிருந்து 16வது இடத்தையும் பெற்றுள்ளார். ஸோ பி வந்து லாஸ்ட்ல இருந்து பார்த்தா 16th பிளேஸ்ல இருக்காரு. ஓகேவா? இது பி. ஸோ அப்போ பிக்கு பின்னாடி 15 பேர் இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருந்தால் தான் பி 16th பிளேஸ்ல இருப்பார் கடைசியிலிருந்து பார்த்தா. ஓகேவா? இதில் சின்ற ஒரு ஆள் முன்பிலிருந்து 25வது இடத்தை பெற்றுள்ளார். அப்போ என்ன அர்த்தம்? சின்ற ஒரு ஆள் இங்கிருந்து 25th பிளேஸ்ல இருக்காரு. ஓகேவா? இது இல்லாமல் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, சி என்பவர் ஏக்கும் பிக்கும் இடையில் உள்ளார். So C is exactly in the middle of A and B அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன மீனிங்னா, ஏக்கும் சிக்கும் நடுவில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஏக்கும் சிக்கும் நடுவில் எத்தனை பேர் இருப்பாங்க பாருங்க. ஏ எனக்கு 18 தெரியும், ஃப்ரண்ட்ல இருந்து 18, சரியா? சி எனக்கு ஃப்ரண்ட்ல இருந்து 25. ஸோ அதனால் ஈஸியாக நமக்கு நடுவில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்ல முடியும். ரெண்டு பேரும் ஒரே டைரக்ஷனில் இருக்காங்க. ஓகேவா? ஏவும் ஃப்ரண்ட்லேருந்து 18th பிளேஸில் இருக்காரு, சியும் ஃப்ரண்ட்லேருந்து 25th பிளேஸில் இருக்காரு. ஸோ அதனால் ரெண்டு பேரும் ஒரே டைரக்ஷன் அப்படின்றனால நடுவில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஸோ அதனால் இப்போ பாருங்கள், 18க்கும் 25க்கும் நடுவில் எத்தனை பேர் இருப்பாங்க? 19, 20, 21, 22, 23, 24, 6 பேர் இருப்பாங்க. இதே 6 பேர் தான் சிக்கும் பிக்கும் நடுவுலையும் இருப்பாங்க. அப்படி இருந்தாதான் ஏக்கும் பிக்கும் எக்ஸாக்டா நடுவில் சி இருக்காருன்னு அர்த்தம். ஓகேவா? ஏக்கும் பிக்கும் எக்ஸாக்டா நடுவில் சி இருக்காருன்னா, ஏக்கும் சிக்கும் நடுவில் 6 பேர் இருக்காங்கன்னா பிக்கும் சிக்கும் நடுவுலையும் 6 பேர் தான் இருப்பாங்க. ஸோ இதை ஃபுல்லாக ஆட் பண்ணிங்கன்னா சம் ஓவர். ஸோ பாருங்க, ஏக்கு முன்ன 17 பேரா? ஏ ஒருத்தர். ஏக்கு முன்ன 17 பேர், ஏ ஒருத்தர். ஏக்கும் சிக்கும் நடுவில் 6 பேர், சி ஒருத்தர். ஓகேவா? சிக்கும் பிக்கும் நடுவில் 6 பேர், பி ஒருத்தர். பிக்கு அப்புறம் 15 பேர். இது புரியும்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட்லேருந்து 17 பேர் இருக்காங்க, இது ஏ. ஏக்கும் சிக்கும் நடுவில் 6 பேர், இது சி. சிக்கும் பிக்கும் நடுவில் 6 பேர், இது பி. பிக்கு அப்புறம் 15 பேர். ஓகேவா? இதை மொத்தமே ஆட் பண்ணீங்கன்னா ஆன்சர் ஓவர். 17 + 1 18ஆ? 18 + 6 24, 25, 31, 32, 32 + 15 47. ஸோ 47 பேர் அப்படின்றது இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் சி இந்த கொஷினுக்கு ஆன்சர். ஓகேவா?